அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மிக்சர். மிக்சர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியும் கூட. பக்குவம் இருந்தால் கரெக்டாக பண்ணலாம். இதுக்கு நம்ம அரை கிலோ கடலை மாவு எடுத்துக்கிடுவோம். அதை அரிப்பில் வச்சு நல்லா அரித்து அதை ஒரு பெரிய தட்டில் வச்சுக்கிடுவோம். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சோடாப்பு. ரொம்ப சோடாப்பு போட வேண்டாம், கொஞ்சமாக சோடாப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா சூ எண்ணெயை சூடு பண்ணி அதை ஒரு கரண்டி எண்ணெய், அப்புறம் கொஞ்சமாக கால் டம்ளர் பால். எதுக்காக அந்த பால் சேர்க்குறேன்னா டேஸ்ட்டுக்காக தான், வேறு எதுக்காகவும் இல்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா இலக்கமாக இருக்கணும். ஏன்னா உரலில் வச்சு பீச்சும்போது நம்ம கை வலிக்காத அளவுக்கு நல்லா இலகுவாக பீச்சி எடுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இப்போ ஒவ்வொன்றா நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொன்றாவே நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இன்னும் ஒரு பவுலில் கொஞ்சமாக மாவு போட்டு சோடாப்பு, உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தண்ணியாக பூவந்தி பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணியாக, அப்புறம் வந்து ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு வடியில் மாவை ஊற்றி பூவந்தியை பொரித்து அதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு கப் அவலை எடுத்து அதையும் பொரித்து எடுத்துக்கிடுவோம். பொரிகடலை, நடக்கடலை எல்லாமே பொரிக்கணும். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு பொரிச்சுட்டு தான் லாஸ்ட்டாக தான் அவல் பொரிக்கணும். ஏன்னா அதில் தூசி இருக்கும். நான் ஃபஸ்ட்டே பொரிச்சிட்டேன். அதுதான் வந்து நான் செஞ்ச சின்ன தவறு. ஏன்னா எண்ணெயெல்லாம் கருப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. பொரிக்கடலை ஒரு கப், நடக்கடலை ஒரு கப், அவ்வளோதான். அதை எல்லாத்தையுமே பொன் முரலாகவே பொரித்து எடுத்துக்கிடுவோம். கருக விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு, அவ்வளோதான். எல்லாத்தையும் இடித்து அதையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு தனித்தனியாகவே வச்சுக்கிடுவோம். இப்போது நம்ம பொரித்த எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டு இப்போ நாம் பொரித்து வச்ச கடலை, கருவேப்பிலை, எல்லாம் வெள்ளைப்பூடு, அவல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு எல்லாமே சேர்ப்பாங்க. ஆனால் நான் சேர்க்கலை. இது எனக்கு திடீர்னு செய்யணும்னு தோணுச்சு. அதுக்காக அதையெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் நான் இதோடையே முடிச்சுக்கிட்டேன். எப்போவுமே வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சமையல் செய்கிறதுல தான் திறமை அதிகம் இருக்குது. அதனால் நான் வீட்டில் உள்ள பொருளில் செஞ்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.